Hi my dear beautiful peoples, good morning. உலக மக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, அதே மாதிரி இன்றைக்கி வந்து ரெண்டு விஷயம் பற்றி தான் நான் பேச போகிறேன். ஒன்று இந்த அமைதி, அப்புறம் இந்த நிம்மை நிம்மதி, இது எங்கேருந்து வருகிறது அதை பற்றியும், அப்புறம் இன்னொன்று யூடியூப்பில் ஒரு தம்பி வந்து இந்த கீபோர்ட்லேருந்து வந்து நம்ம அன்றைக்கி ஒரு நாள் வந்து தனுஷ் வந்து நான் வாசிக்கிறத எடுத்தாண்டா அதை போட்டு விட்டோம்ல, ஒரு பத்தாயிரம் வியூஸ் மேலே போயிருக்கு. ஆனால் ஒரு தம்பி மட்டும் வந்து நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்க, யாரும் பெருசாக கமெண்ட் பண்ணல. ஒரு தம்பி மட்டும் அது என்ன பொம்மை, அது ஒரு கீபோர்டா, தப்பு தப்பாக வந்து அப்படின்னு பேசுகிறாரு. அந்த தம்பிக்கு உண்டான பதிவு தான் இது. அடுத்த பதிவில் அந்த தம்பி அந்த தம்பிக்கு உண்டான பதிவு அடுத்ததில் இருக்குது. மியூசிக் என்ன, மியூசிக்னா என்ன? அந்த தம்பி தம்பி அடுத்த வீடியோ தயவு செஞ்சு நீ பாரு, உனக்கு தான். ஆ சரியா? மியூசிக்னா என்ன, மியூசிக் பற்றி நீ என்ன தெரிஞ்சு வச்சுருக்க, அதை பற்றி தான் பேச போகிறேன். அன்பானவர்களே, இந்த யூடியூப்பில் ஒரு தம்பி மியூசிக் பற்றி தப்பு தப்பா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. சரி, நான் தப்பாகவே இருந்துட்டு போகிறேன். அவர் தான் ரொம்ப மெத்த மியூசிக் படித்தவராச்சே. தம்பி, டேய் தம்பி, உனக்கு யாரா மியூசிக் சொல்லி கொடுத்தது? பிறக்கும் போதே ஆமாம், ஆ நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த உலகம் தோன்றிச்சின்னு சொல்கிறாங்க. நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னால் உனக்கு எவன்டா வந்து உனக்கு மியூசிக் கற்றுக் கொடுத்தான்? ஆ இளையராஜா கற்றுக் கொடுத்தாரா? ஆ ஏடா குயில் வந்து உனக்கு கற்றுக் கொடுச்சா? இல்லை மயில் வந்து உனக்கு கற்றுக் கொடுச்சு? ஆடா அறிவட்ட நாயை, ஒரு நாளைக்கு நீ எத்தனை தடவை பேசுகிற, எத்தனை தடவை குசு விட்ற, எத்தனை தடவை மூச்சு விட்ற, அத்தனை தடவையும் அது இந்த மூச்சு ஊட்டியே அது என்ன ராகம், குசு ஊட்டியே அது எத்தனை கட்டை. ஆ ஏடா புறம்போக்கு மியூசிக் கீபோர்டு மயிர் போர்டு. ஏன்னா கீபோர்டை கண்டுபிடிச்சானே அவன் யார், எந்த ஊர், எந்த நாடு, எத்தனை வருஷம், எங்கே, ஹார்மோனிக்குனா என்ன? ஆ மைக்கேல் ஜாக்சன் பாடும் பொழுது அவர் பின்னால் வந்து ஓராயிரம் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஏன்டா குயில் பாடும் பொழுது ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்குதா? எவ்வளோ நல்லா பாடுது போகிறாம்போக்கு. அன்பானவர்களே, உலக மக்களே, வணக்கம். ஆ இந்த அமைதி நிம்மதி அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏங்க கடலில் பாருங்கள், பயங்கரமான அலைகள் இருக்கிறது, சரியா? நதிகளில் இருக்குது, வானத்தில் இடி மின்னல் அந்த மாதிரி சவுண்ட்ஸ் இருக்குது. இப்படிங்க எல்லா இடத்துலையுமே வந்து என்ன இருக்குது உங்களுக்கு? அந்த அடி தடி குத்து கொலைன்னு சொல்லக்கூடியது எல்லாமே இருக்குது. மனிதன்கிட்டேயும் அப்படித்தான். ஆமாம், அலையில் கடலில் எப்படி அலைகள் இருக்கோ அதே மாதிரி மனிதனுக்குள்ளார வந்து கோபம், தாபம், அப்புறம் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆமாம் நவரசம் அப்படிலாம் சொல்கிறோம். இப்போது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் அடக்கி ஆள்வது, அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது. இதை பாருங்கள், இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ எவனோ யாருந்தா என்னை பின்னால் ஒருத்தன் கத்தியில் குத்துனாலும் சரி, இல்லை முன்னாலேயே வந்து குத்துனாலும் சரி, எனக்கு அவன் தெரிய மாட்டான்.
அப்படி தெரியாமல் போகும் பொழுது அவன் உன் கண்களிலிருந்து மறைய மறையும் பொழுது அல்லது மறைய ம ம- ம- மறக்கடிக்கும் பொழுது நீ அமைதி ஆயிடுவ. அதனால் ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அந்த வேலையில் முழு கவனத்தை செலுத்துங்க. உன் கண்ணுக்கு முன்னால் என்ன இந்த உலகமே அழிஞ்சாலும் கண்டுக்காதீங்க. அப்படின்னா அமைதி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அடுத்ததுலேயே அமைதி நிம்மதி பற்றி தான் பேச போகிறேன். அன்பானவர்களே, ஆங்கிலத்தில் வந்து ஒரு ப்ராவர்பு இருக்குது. அது என்ன பார்த்துங்கனாக்க வேவரிங் மைண்டு. வேவரிங், வேவ்னா வேவ்னா அலை உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? இந்த அலையானது எப்படி தன்னைத்தானே அடித்து கொண்டு ஆ, யா- நம்ம யாராவது சிக்கணும்னு சொன்னாக்க அது வலிச்சுன்னு போயிடும் உள்ள. சரி, அது வேண்டாம். இந்த வேவரிங் மைண்டு என்பது அலைப்பாயும் மனது. ஆமாம், ஒரு இடத்துல இருக்காது. கண்டதையும் இங்கே நாம் உங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இப்படியே அமெரிக்காவை நினைக்கிறது, ஜப்பானை நினைக்கிறது, நியூசிலாந்தை நினைக்கிறது, பொண்டாட்டியை நினைக்கிறது, பொண்டாட்டி அவங்க கூட போயிட்டா அப்படின்றத நினைக்கிறது, அதுக்கு பேர் தான் வேவரிங் மைண்ட். அது இருக்கக்கூடாது. ஒரே நிலைப்பாடு இருக்க வேண்டும். ஒரு முனை, ஆமாம், ஒரு மைண்டானது ஒரு முனைப்படுதல், அதுதான் முக்கியம். புரியுதுங்களா? இப்போ எவ்வளோ பேர் என்னை கழுவி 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 ஊற்றுறான், நான் கண்டுக்கவே மாட்டேன். ஏன் சொல்லுங்கள்? எனக்கு கோவமே வராது. ஏன் சொல்லுங்கள்? அவன் கழுவி ஊத்துறத நான் கண்டுக்கினா தானேயா, பார்த்துருந்தா தானேயா, கேட்டிருந்தா தானேயா? அப்படித்தான் அவன் எதிர்க்கவே வந்து ஒருத்தன் கோவப்படுறான், பயங்கரமாக கோவப்படுறான். அவன் யோ அறிவு கெட்டவன, நான் உன்னை இவ்வளோ கேவலமாக பேசுகிறான், அசிங்க அசிங்கமாக கே பேசுகிறான், கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறான், நீ பாட்டு கம்முன்னு இழிச்ச வாய மாதிரி நின்றுக்கிட்டே இருக்கிறியே. அதுதான் அமைதி. அந்த இடத்துல நீ ஜெயிச்சிட்ட, அந்த இடத்துல அவன் தோத்துட்டான். இதுதான் விஷயம். அடுத்த வீடியோலையும் அமைதி தான். அன்பானவர்களே, உலகத்தில் உள்ள ஒருவர் கூட அமைதியாக இல்லை. ஒரு சின்ன டெமோ அமைதியாக ஆவறதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ ஒ- ஒரு கிளாஸு ஒரு கிளாஸை உங்கள் கையில் கொடுத்துட்டு பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது. அமைதி இல்லாத ஒருத்தவரை என்ன பண்ணுறாரு அவங்க குரு, டேய் இந்த தண்ணி இந்த கிளாஸில் மொண்டு மொண்டு அந்த ஆற்றுலேயே ஊற்றுறான்றார். என்ன எப்படி ஒரு தண்டனையை எனக்கு கொடுக்குற அப்படின்றான் சிஷ்யன். அது அந்த பையன் மொண்டு மொண்டு ஊற்றுறான், மொண்டு மொண்டு ஊற்றுறான், மொண்டு மொண்டு மொ- ஊற்றுறான். இப்போ அது- அப்போது முதல்ல ஊற்றும் பொழுது அவன் நண்பன் கிண்பன் கிண்பன் கமிட்மெண்ட்டு மயிர்மெண்ட்டு பொண்டாட்டி கிண்டாட்டி குழந்தைங்கள்லாம் வந்து முதல்ல ஊற்றும் போது, ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவது அப்படியே ஆறாவது போக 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 என்ன ஆயிடுச்சு? அவன் கண்ணுக்கு முன்னால் அவன் பொண்டாட்டி கிண்டாட்டி அது இது ஃப்ரெண்டு சிகரெட்டு கிரெட்டு தண்ணி கிண்ணி எல்லாமே மறந்து வெறும் அந்த மோந்து ஊத்துறதுல மட்டுமே அவன் மனநிலை மாறுது. ஸோ அந்த இடத்துல அமைதி வந்துடுது. அந்த இடத்துல அமைதியை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்போ யோசிக்கலாம், யாருமே அவன் கண்ணில் இல்லை, இப்போ எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை, எந்த எவ்வளோ வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டு காசு கேட்க போகிறது இல்லை. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலகில் சோர்வு இல்லாத மனிதன் யாருமே இல்லை. சோர்வு, சோர்வு மீன்ஸ் what? Tiredness. அது இல்லாமல் யாருமே கிடையாது. இப்போது ஆல்பர்ட் ஐசக் பற்றி, அம்மா ஐசக் ஐன்ஸ்டீன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இருக்கார். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும், ஆய்வு செய்பவர் இல்லையா? அவர் எப்பெல்லாம் வந்து அந்த அவருடைய ஆய்வில் தொய்வு ஏற்படுதோ டக்குன்னு அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆய்வெல்லாம் அப்படியே நிறுத்திட்டு தன்னுடைய தோட்டத்தில் வாக்கிங் போயிடுவார்.
ஆமாம், அது அந்த அந்த சோர்வோடையே எந்த வேலையும் அவர் செய்ய மாட்டார் இல்லையா? அவருக்கு இது வயலின் வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். வயலின் எடுத்து வயலின் வாசிக்க ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் அவர் மனநிலை வந்து ஒரு சீரடைந்து விடும், சரியான நிலைக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஆய்வுகளில் வந்து அவர் ஈடுபடுவார். அந்த மாதிரி தான் ஒரே நேரத்தில் நாலஞ்சு வேலை செய்யணும்னு நீ நினச்சேன்னா அந்த எந்த வேலையும் உருப்படியாக செய்ய மாட்டேன். அது ஒரு ப ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. ஆமாம், பல மரத்தை பார்த்த தச்சன் ஒரு மரத்தையும் வேலை செய்ய மாட்டான். இந்த தச்சன் இருக்கான் பாருங்க, ஆமாம், காட்டுக்குள்ளே போய் எல்லா மரத்தையும் பார்த்தான்னா இதில் சேர் செய்யலாமா, அதில் டேபிள் செய்யலாமா, அதில் வந்து ஸ்டிக்கு செய்யலாமா, இதில் கிரிக்கெட் மட்டை செய்யலாமான்னு யோசிச்சு கடைசி வரைக்கும் ஒரு மயிரையும் பிடுங்க மாட்டான், வேஸ்ட்டாக போயிடுவான். அப்படித்தான் ஒரு முனைப்படுத்துதல், அதுதான் அமைதி. அன்பானவர்களே, அதை மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே விருப்பு வெறுப்பு, ஆமாம், லைக் பண்ணுறது, லைக் பண்ணாமல் விட்டுறது, தட்ஸ் அவங்க, அது அவங்களுடைய ஒவ்வொருவருடைய சொந்த புரியும். அது சாத்தானும் அவன் தான், சாமியும் அவன் தானே. மனசாட்சிப்படி வாழ்னா அவன் ஏன் வாழ்கிறான்? இப்போ எனக்கு பாருங்கள், இவர் நம்ம அப்துல் கலாம் இருக்கார் பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். கனவு காணுங்கள்னு வர இளைஞர்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர்கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன தெரியுங்களா? அணுகுண்டு தயாரித்தது. யோ, ஒரு உலகத்தை அழிக்கக்கூடிய ஒரு அணுகுண்டை ஒரு மனிதன் தயாரிக்கலாமா? நான் தீப்பெட்டி தயாரிக்கிறவனே திட்டுவேன். ஏன்னா அது நெருப்புப்ப, அது ஒரு சின்ன தீப்பொறி மட்டும் அல்ல, ஒரு காட்டையை எரித்து விடுவோம். அதனால் தீப்பெட்டியை தயாரிப்பவனை கூட நான் ஏற்றுக்கொள்வது இல்லை. உலக நாடு எல்லாம் அணுகுண்டு மயிர்குண்டு ஆயுதங்கள் தயார் பண்ணி அதை அதை மற்ற மற்ற நாடுகளுக்கு விற்று சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சாவுங்கடான்னு விற்று, அதாவது அணு ஆயுதங்களை தயாரித்து வாழ பிச்சைக்கார பசங்க தான் உலக நாடுகள் எல்லாரும். நீ எல்லாருமே எவன் மனிதனுக்கு தேவைய அன்பு, அது எவங்கிட்ட இருக்குது? அதை பற்றி அவன் பேசுகிறானா? ஆட்டையை போடலாம், திருடலாம், பொய் சொல்லலாம், இந்த கோர்ஸ் படி, இந்த கோர்ஸ் படி, படிப்பு சொல்லி கொடுப்பதற்கு காசை கேட்குறவன் ஏன் காலம் ஐயா, எவன் ஏன் இங்கே யோக்கியம்? அந்த பார் தப்பு இயற்கை வந்துன்னு பார்த்துக்க. அன்பானவர்களே, உலகம் வந்து திருவள்ளுவர் திருவள்ளுவர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு வரி தாங்க வாழ்க்கை, புரியுதுங்களா? அரசனை ஊ அரசனை விட்டுட்டு என்னது சாரி புருஷனை விட்டுட்டு அரசனை சுற்றுவாளாம். அது என்னமோ அரச மரம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஆயிரம் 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 பழமொழிகள் இருக்குது. எல்லாத்தையுமே தப்பு தப்பாக திருச்சி பேசுகிறவன் தான் மனுஷன். ஆனால் ஒரு விஷயந்தான், சின்ன சிம்பிள் மேட்ரு, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறது, புரியுதா? ஆமாம், அது தவறு. ஆமாம், கையில் இருக்கிறத, கையில் ஒரு பறவை இருக்குன்னு வச்சுக்கோ, அதை பத்திரமா பண்ண அதை பத்திரமா பார்த்து வச்சுக்கோ. ஆமாம், பழைய பறவை போனாதான் புதிய பறவை வரணும். அட போடா, அசிங்கமாக கெட்ட வார்த்தை ஜ பேசுறதோட ஜான் பாஸ்கோவை அடிச்சிக்கவே முடியாது, புரியுதா? உனக்கு என்ன இருக்குது? பத்து விரல் இருக்குதுயா.
ஆ, கைகள் இருக்குது, கால்கள் இருக்குது, அப்புறம் என்னத்துக்கு உனக்கு கவலை? அதை முதல்ல பயன்படுத்து. அதை விட்டுட்டு அவன் சொத்து வேணும், அவன் பொண்டாட்டி வேணும், அந்த நாடு வேணும், அப்படி எல்லாம் கேட்டவன்லாம் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து வந்தவர்களாம் அந்த இருளர்கள். அவங்ககிட்ட போய் கேட்டால் அவன் யாருன்னே தெரியாதுன்றான். என்னையா உங்கள் லாஜிக்கும் நீங்களும் உங்கள் வாழ்வாதாரமும் உங்கள் பண்பாடும் உங்களுடைய பரிவர்த்தனையும் அழைச்சி. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, எல்லாம் ஷார்ட் ரூட் கண்டுபிடிச்சி வச்சுருக்கான். எல்லாம் ஷார்ட்டு. ஆமாம், கம்ப்யூட்டராக அப்படியே அந்த கீபோர்ட்ஸ் எல்லாம் ஷார்ட்டு. ஆமாம், எல்லாம் ஷார்ட் ரூட், இந்த ரூட் இந்த ரூட்டு. ஆமாம், ஷேர்ஸு ஷேர்ஸு ஷார்ட்டு, கள்ளத்தனம் ஷார்ட்டு. ஆமாம், பொண்டாட்டி பக்கத்தில் இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி அங்கே இருப்பாள். அவள் கண்ணை கட்டி விட்டு அப்படி ஷார்ட் அப்படி அவள் சூத்தக்கிறது. ஷார்ட்டு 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 புறம்போக்கு பசங்க எல்லாமே ஷார்ட்டு. ஆ, இவ்வளோ ஷார்ட்டு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிற, சாவர விஷயத்தெல்லாம் கற்று வச்சிருக்கிற இவனுக்கு ரொம்ப ஷார்ட் பக்கத்துலேயே இருக்குது. சந்தோஷம், இன்பம், ஆனந்தம், மகிழ்ச்சி, ஆடல் பாடல், கொண்டாட்டம், டான்ஸ், மியூசிக். அது தெரியல, அது தெரியல. கிட்டத்தில் இருக்குதுப்பா, பக்கத்துலேயே இருக்குதுப்பா மகிழ்ச்சி, சந்தோஷம், இந்த இது உள்ளே இருக்குது. மனசாட்சின்னு பேர் அதுக்கு. அதை மறந்துட்டு ஓடுறான் ரோட்டில் பார் பிச்சைக்கார பசங்க, வேகம் காரில் போகிறான், ஃப்ளைட்டில் போகிறான், கப்பலில் போகிறான், சாவறதுக்கு போகிறான். வேறு எங்கே போகிறான்? சாதிக்கிறதுக்காக போகிறான். என்ன மயிறு பெரிய சாதனையாளன் இவன். அடைச்சி. அன்பானவர்களே, விஞ்ஞானத்துக்கு நான் ரொம்ப மரியாதை செலுத்துருவேன், புரியுதா? நீ சூரியனை தோண்டி அந்தாண்ட பக்கம் போனாலும் அங்கே சொர்க்கம் இல்லை. பூமியை நீ ஒரு இந்த பூமி இருக்குதுல்ல தர, இதை வந்து நீ ஒரு ஐ ஐம்பது இல்லை ஐநூறு கிலோமீட்டர் தோண்டி உள்ளே போனாலும் அங்கே நரகம் கிடையாது, புரியுதா? அறிவாளிகள் இருக்கிற வரைக்கும் ஏதோ நீ ஓகே. அன்பு என்பதற்கு வந்து அடையாளமாக ஒரு பத்து பேர் தான் நம்ம இன்ன வரைக்கும் சொல்கிறோம். எப்போ அதோ காலங்காலமாக காலங்காலமாக ஜாகிரடிஸு, இயேசுநாதர், புத்தர், காந்தி, ஆ அப்புறம் இந்த இப்போதைக்கு நான் எம்ஜிஎம் வச்சுருந்துருக்கோம். இப்போ இங்கே நம்ம ஊரில் ஃபாரின்லாம் அவன் சொல்லுவான், அவங்க அது ஒரு பெரிய பட்டியல் இருக்கும். அதனால் எட்நூறு கோடி பேர் இருக்கிறாயா, எண்ணி சொன்னால் ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் அன்பு செலுத்தினவர்கள் இருக்கிறாங்க. உண்மைப்படி வாழணும், உத்தமமாக வாழணும்னு சொல்லி கொடுக்குறவர்கள் இருக்கலாம். மீதி எல்லாம் ஏதோ படிப்புன்ற பேரில் கண்ட கருமத்தையும் கற்றுக்கின்னு காசு சம்பாதிக்கிறதுக்காக வாழற இவங்களுக்கெல்லாம் கர்மா இருக்குது. கர்மா கர்மா தெரியுமா? அது இப்போவே வரும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே மக்களை எல்லாம் சாவ போகிறீங்களா நீங்கள்? திருட்டு ராஸ்கல்ஸ் எல்லாம் சாவ போகிறீங்க. ஆ, எட்டு பத்து பேர் தான் இருக்கிறான். இயேசுநாதர், புத்தர், எம்ஜி ராமச்சந்திரன், இப்படி சாக் சாக்ரடீஸ், மித்தவெல்லாம் புட்டுக்கிறீங்களா திருட்டு நாய்களா? ஆ, அப்பா சொல்லி கொடுப்பார் போ, அப்பா வச்சு செய்ய போகிறாரு உங்களை. குவாட்டருக்கும் பிரியாணிக்கும் மானத்தை மரியாதை மரியாதையை தேசத்தை வித்த நீ எல்லாம் மனுஷனாடா? இந்த இந்த உலகில் இருக்கக்கூடிய கொடிய வைரஸ் மனிதர்கள். நீங்கள் உங்களை எவனும் வக்கீல் ஈக்கெல்லாம் அழிக்க மாட்டான். ஏற்க வந்துட்டி பக்கத்துலேயே வந்துட்டு இப்போ போர்.
திருந்துங்கடா, திருந்துங்க. அன்பானவர்களே, நான் ஒன்றும் புதுசாலாம் அந்த மாதிரி வன்மையாக, ஆமாம், சர்ச்சைக்கு உரிய பேச்சுகள் வந்து நான் என்னமோ புதுசாலாம் பேசலைங்க. நான் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் இருக்கிறேன். ஆமாம், நான் பேசிட்டு பேசிட்டு வருந்துவேன். டெய்லி இப்படி தான், டெய்லி இந்த மாதிரி வீடியோ போடக்கூடாது, பேசக்கூடாது, இவங்கள திட்டக்கூடாது அப்படின்னு தான் டெய்லி நான் வந்து ஒரு முடிவுக்கு வருவேன். ஆனால் ராத்திரி நான் தூங்கும்போது என் காதில் வந்து யாரோ யாருன்னு தெரில, பட் நீ இந்த மாதிரிலாம் பேசுன்னு சொல்லிட்டு எனக்கு அது ஒரு பெரிய தலைவலி, தாங்க முடியல. அப்படிப்பட்ட அந்த தலைவலியை இந்த மாதிரி பேசி ஈசி திட்டி கிட்டி ஏதாவது பண்ணாதான் எனக்கு தூக்கம் வருது. அதனால் நான் உங்களை கடிந்து கொள்கிறேன் என்றால், வன்மையாக பேசுகிறேனே என்றால், சர்ச்சைக்குரிய பேச்சை பேசுகிறேன் என்றால், அது நான் பேசலை, நானே பேசிட்டு வருந்துறனே, ஐயோ என்னடா அப்படி பேசிட்டுமே இப்படி பேசிட்டுமேன்னு வருந்துறனே, அப்போ நான் பேசலை, யாரோ என்னை பேச வைக்கிறாங்க, அவ்வளோதான். அதனால் வந்து நீங்கள் மேலே கோச்சிங்க, கோச்சிக்காம போங்க, அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் முடிச்சிடுறேன். மறுபடியும் நான் நாளைக்கு வரேன். ஏன்னா வேலைக்கு போகணும், சோறு சாப்பிட்ணும். உங்களோட உட்காந்து பேசியிருந்தானே எனக்கு சோறு கொடுப்பேன், இல்லை நீ கும்பிட்ற சாமி வந்து எனக்கு கொடுக்க போகிறானா? ஒன்றும் கிடையாது. நான் வேலைக்கு போகணும், வேலைக்கு போனால் தான் சோறு. போயிட்டு வரட்டுமா?